Hi friends, welcome to our channel Usha vlogs Tamil. So எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இட்லிக்கு சூப்பராக ஒரு தக்காளி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. ஒன்ஸ் வீட்டில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி இதை தான் செய்வீங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிரை கழுவி எடுத்துக்கிட்டேன். 4லேருந்து 5 தக்காளி. இது வந்து சின்ன தக்காளி தான். நாட்டு தக்காளியும் போட்டுக்கலாம், ஃபாரம் தக்காளியும் போட்டுக்கலாம். நாட்டு தக்காளி போட்டு செய்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஃபாரம் தக்காளி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளியை க்ளீனாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கூடவே வந்து தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கினா போதுமானது. குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன், காரத்துக்கு தகுந்த மாரி. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ஆச்சி சாம்பார் பொடி போட்டு செய்கிறப்ப கூட ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கூடவே உப்பும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைக்கேற்ப போட்டுட்டு மூடி போட்டு குக்கர் போட்டு 2லேருந்து 3 விசில் வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த சைடு இட்லியை வந்து ஊற்றி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வந்துருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லியை வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னால் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா புஃப்னு சூப்பராக வரும். கொதித்து பார்த்துக்க நம்ம இட்லி தட்டு அதில் வச்சு அதையே மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுட்டா சூப்பராக இட்லி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த சைடு வந்து பருப்பு வந்து வெந்து வந்துடுச்சு. 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வந்து மத்து வச்சு மசிச்சுக்கலாம். நான் மேஷர் வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கிட்டேன். நல்லா தக்காளி தோல் எல்லாம் கூட நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா மசிச்சு விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றி இன்னும் ஒரு கொதி வரட்டான்னு ஸ்டவ்வில் வச்சாச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டு ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். அந்த கொதிக்கிற பருப்பில் அப்படியே எடுத்து இந்த கடலை மாவையும் ஊற்றி விட்டு இன்னும் ஒரு கொதி வரட்டுன்னு விட்டுட்டோம்னா சூப்பராக வந்து தக்காளி மசியல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப பார்த்து சரி பார்த்து குட்டி தாளிப்பும் கொடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்த பார்த்துக்க கடாயில் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்டு கடுகு ஜீரகம் கொஞ்சம் உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தவொடனே இது கூட கொட்டி தாளித்து கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கி சும்மா இட்லி மேலே வச்சு சுட சுட சர்வ் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சாம்பார். இட்லி வந்து நல்லா பூவாக பஞ்சு மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சு.
கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.